Hi friends, welcome to Annapoorani's tasty kitchen. மணக்க மணக்க சுவையான சாம்பார். நமக்கு தான் சாம்பார்னா தெரியுமே அப்படின்னு ஓடாதீங்க. இப்படி வச்சு பாருங்க, வீடே மணக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சாம்பார் வெங்காயம், நான் இன்றைக்கி முள்ளங்கி எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, உங்களுக்கு தேவைன்னா வேறு காயும் சேர்த்துக்கோங்க. உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் தூள், புளி கரைச்சல் வடிகட்டி எடுத்துக்கோங்க, பெருங்காய பவுடர். தாளிக்க தேவையான பொருட்கள்: கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, தேங்காய் துருவல். வேக வைத்த துவரம் பருப்பு ஒரு கப். கடாயில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு சாம்பார் வெங்காயம், முள்ளங்கி, தக்காளி, சிறிதளவு உப்பு சேர்த்து நன்கு வதக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம செய்து வைத்த புளி கரைசலை சேர்த்துடுங்க. மஞ்சள் தூள், உப்பு, சாம்பார் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. அப்புறம் நம்ம வேக வச்ச ஒரு கப்பு துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கிறோம். மணக்க மணக்க சாம்பாருக்கான ஹைலைட்டே இப்போ தான். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிடுங்க. கருவேப்பிலை சேர்த்துடுங்க. தேங்காய் துருவல் சொன்னோம் இல்லையா, அதை போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. தேவைக்கான பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி சாம்பார் எடுத்து அந்த தாளிப்பில் விடணும். இதுதான் ஹைலைட்டு. இதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச சாம்பார் கூட இதை ஆட் பண்ணிவிடுங்க. சுவையான மணக்க மணக்க சாம்பார் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள்.